முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி திரு அன்வர் ராஜா அவரை தொடர்ந்து முன்னாள் மாநிலங்களவை எம்பியான திரு மைத்ரேயன் அவரும் முதலமைச்சர் திரு mkstalin அவருடைய முன்னிலையில திமுகவில் இணைஞ்சிருக்காருங்க ஆகஸ்ட் 13ஆம் தேதி 2025. என்னங்க சொல்றீங்க? அவர் ஏற்கனவே அதிமுக பாஜகன்னு அடிக்கடி கட்சி மாறியவராச்சே, இப்ப இங்க திமுகல சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நேர் எதிரான கொள்கை கொண்டவராச்சே. அவரு 1991லேயே RSS இயக்கத்துல செயல்பட்டவராச்சே, அவரு போய் திமுகல இணைச்சிருக்கீங்களே அப்படின்னு திமுக குள்ளார இருந்தும் சில முணுமுணுப்புகள் வெளிப்படாமல் இல்லைங்க, அந்த அளவுக்கான முக்கியத்துவம்லாம் பெருசா கொடுக்கல. எதிர்கட்சி பலகீனமான ஆளுங்கட்சிக்கு நல்லது தானே அப்படின்னு திமுக தலைமையிலிருந்து தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல மைத்ரேயன் அவரை பொறுத்த வரைக்கும் மயிலாப்பூர் தொகுதியை எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா ரிஜெக்ட் பண்ணிட்டாரு முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி. அப்புறம் வேளச்சேரியாவது வருமானு எதிர்பார்த்தாரு, எல்லாமே கிடையாதுங்க அப்படின்னு கேட்டை சாத்திட்டாரு. அப்புறம் என்ன, நான் திமுகவுக்கு பறந்துடுறேன் அப்படின்னு வழக்கம் போல இங்க பறந்து வந்திருக்காரு. ஆனா இங்கேயும் மயிலாப்பூர் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதாங்க அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள்.